இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, நம்ம தமிழக முதல்வர் MK Stalin அவர்களை இன்று அவங்க வீட்டில் சந்திச்சு நம்ம டாக்டர் பால் தினகரன் அவர்கள் பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்துள்ளார்கள். அதை உங்களுக்கு தெரிவிக்கிறதுக்கு தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ மூலமா நாமளும் நம்ம தமிழக முதல்வர் MK Stalin அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளலாம். அடுத்து வந்து நான் வந்து 2015ல குறும்பூர்ல MK Stalin அவர்கள் நமக்கு நாமே நடைப்பயணத்துல வரும்போது அவங்க கூட பார்த்து ஒரு செல்ஃபி எடுத்திருந்தேன். அந்த போட்டோவையும் நான் இந்த பதிவுல பகிர்ந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வந்து நம்ம தமிழக முதல்வருக்கு பலர் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொண்டே வருகிறார்கள். நம்ம பால் தினகரனே பிறந்த நாள் வாழ்த்துக்கள் மட்டும் கூறுவதற்காக நம்ம முதல்வரை சந்திக்கல, முக்கியமா சந்தித்தது நன்றி கூறுவதற்கு. எதற்குனா நம்ம சிறுபான்மை மக்கள் வைத்த கோரிக்கையை முதல்வர் ஏற்றுக்கொண்டு அதற்கு அரசாணை வெளியிட்டதற்கு நன்றி கூறினார்கள். நானும் நம்ம Thoothukudi Village Man channel சார்பாக நம்ம முதல்வர் MK Stalin அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த வீடியோவை பலருக்கு ஷேர் பண்ணுங்க. வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க. Okay, bye bye bye. Video ஃபுல்லா பாருங்க. பாய்.
இது உங்கள் Thoothukudi Village Man Keba.